ஹலோ, மிலிட்ரி கேண்டீன்ல இருந்து பேசுறோம், குறைஞ்ச விலையில் எண்ணெய் தரோம், உடனே வாங்கிக்கங்க என்று கூறி சாலையோர கடைகளை குறிவைத்து நூதன முறையில் மோசடி அரங்கேறியுள்ளது. எண்ணெய் வாங்கினால் மிலிட்டரி ரம் இலவசமாக தருவதாக கூறி வலையில் வீழ்த்தி உள்ளனர். கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடியில் உள்ள ஒரு இனிப்பு கடையில் கடைக்காரருக்கே அல்வா கொடுத்த மர்ம நபரின் பின்னணி என்ன? கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பகுதியில் கொட்டகை அமைத்து ஸ்வீட் கடை நடத்தி வருபவர் சாந்தி. இனிப்பு வகைகள் கிலோ நூத்தி இருபதுக்கும் கார வகைகள் நூத்தி அறுபது ரூபாய்க்கும் என குடும்பத்தோடு உழைத்து உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகிறார். இவருக்கு போன் செய்த மர்ம நபர் ஒருவர், நான் உங்க கடைக்கு அடிக்கடி வந்திருக்கேன், மிலிட்ரி கேன்டீன்ல குறைந்த விலைக்கு எண்ணெய் கிடைக்குது, அது வாங்கி அனுப்பி வைக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். சுமதி தனக்கு எண்ணெய் வேண்டாம் என்று கூறியும் விடாமல் போன் செய்த அந்த மர்ம நபர் ஒரு பெட்டி எண்ணெய்க்கு எண்ணூறு ரூபாய் மட்டும் போதும், எண்ணூறு ரூபாய் கொடுத்தால் போதும் என்று இது போன்று குறைந்த விலைக்கு கிடைக்காது என்று ஆசை காட்டியுள்ளார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என அவர் எண்ணெய் பெட்டிகளை ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைக்கிறேன் என்று கடைக்கு வந்தவுடன் பணம் கொடுத்தால் போதும் என்று இனிக்க இனிக்க பேசி இனிப்பு கடைக்காரருக்கே அல்வா கொடுக்க முயன்றுள்ளார். மர்ம நபரின் தொல்லை தாங்க முடியாமல் சுமதி கணவர் சசிகுமாரிடம் போனை கொடுத்துள்ளார். அந்த நபர் எண்ணெய் பெட்டிகளோடு ஒரு மிலிட்டரி ரம் கொடுத்து அனுப்புகிறேன் என்று அதற்கு பணம் கொடுக்க வேண்டாம் வேண்டாம் என்றும் ஆசை வார்த்தைகளை கூறி அவருக்கு வலை விரித்துள்ளார். ஒரு கட்டத்தில் சரி எண்ணெய் அனுப்பி வைங்க, காசு கொடுக்கிறேன் என்று சுமதியின் கணவரும் ஒத்துக்கொண்டுள்ளார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் போன் செய்த அந்த நபர் நேரமாகிவிட்டது என்றும் காசு கொடுத்தால் மட்டுமே பில் போடுவார்கள் என்றும் கூறியிருக்கிறார். சுமதி மற்றும் அவரது கணவர் சற்று தயங்க ஆட்டோவில் பொருட்களை ஏற்றிவிட்டார்கள் என்றும் பில் போட்டவுடன் ஆட்டோ அங்கு வந்துவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சுமதி சென்னையில் பணிபுரியும் தன்னுடைய மகனிடம் கூறி மர்ம நபர் கொடுத்த கூகுள் பே எண்ணிற்கு பணம் அனுப்ப சொல்லியுள்ளார். இதையடுத்து அந்த மர்ம நபர் அனுப்பிய கணக்குக்கு சுமார் பதினாலாயிரம் ரூபாயை அனுப்பியுள்ளனர். சுமதியின் மகன் வெகு வெகு நேரமாகியும் எண்ணெய் பெட்டிகள் வந்து சேராத நிலையில் கூகுள் பே செய்த அந்த எண்ணிற்கு போன் செய்த சுமதிக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. போனை எடுத்த நபர் தான் சாலையில் சென்று கொண்டிருந்த போது ஒரு நபர் வந்து தன்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறேன் என்றும் அதற்கு பணம் தேவைப்படுவதாகவும் கூறியதாக தெரிவித்துள்ளார். தன்னுடைய கூகுள் பே எண்ணை கொடுத்ததால் அதில் நண்பர் பணம் போடுவார் என்றும் அதை எடுத்து கொடுக்குமாறு கேட்டதாகவும் அவர் தெரிவித்ததாக அவர் கூறினார். அவர் கூறியபடியே சிறிது நேரத்தில் பதினான்காயிரம் ரூபாய் பணம் வந்ததாகவும் அதை உடனடி உடனடியாக ஏடிஎம் ஏடிஎம்க்கு சென்று அவரிடம் எடுத்து கொடுத்ததாகவும் அந்த நபர் சுமதியிடம் தெரிவித்துள்ளார். ஐயையோ ஏமாந்துட்டோமே என்பதை புரிந்து கொண்ட சுமதி மோசடி நபர் முதலில் போன் செய்த எண்ணிற்கு அழைத்து பார்த்த பொழுது அந்த எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது என்று வந்துள்ளது. தான் ஏமாற்றப்பட்டதை உறுதி செய்து கொண்ட சுமதி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்க வந்துள்ளார். அங்கு அவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. தன்னை போல சாலையோரத்தில் பஜ்ஜி கடை, இனிப்பு கடை மற்றும் சிறிய கடைகள் வைத்திருக்கும் நபர்கள் பலரை குறிவைத்து இதே போல் அந்த மர்ம நபர் மோசடி செய்திருப்பதும் அங்கு ஏராளமானோர் இது குறித்து புகார் அளிக்க காத்திருப்பதையும் பார்த்துள்ளார். அனைவரும் சேர்ந்து கண்ணீர் மல்க புகார் அளித்துள்ளனர்.
நான் என்ன ஸ்வீட் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து யாரே ரோட்ல போறவங்க எ- என் போன் போர்டு போர்டில் என் நம்பரை எடுத்து போன் போட்டு, ஏங்கா நான் போன் போட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஏங்கா எடுக்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லப்பா நான் வந்து எடுக்கலப்பா, ஏன் என்ன விஷயம்னா, நான் வந்து ஆயில் கம்பெனில இருந்து பேசுறேன்பா, அஹ் பேர பேசுறேங்க, நீ வந்து ஏன் நீ என்ன கேட்டல்ல, நீ என்ன வாங்கி கொடுக்குறேன்ல, நீ ஏன் எடுத்து பேச மாட்டேன்ற, நான் குறைஞ்ச விலையில எண்ணெய் தரேன்றாங்களே, நான் ஒரு பதினெட்டு பொட்டி வாங்கி தரேன், நீ வாங்கி வச்சுக்கக்கா குறைஞ்ச விலையில அப்படின்னு நான் சொல்றேன், நீ வந்து கிடுகிடுன்னு காசை போடுக்கா. இல்ல என்கிட்ட இல்லப்பா காசே அப்படின்னு சொன்னேன். இல்ல நீ யாருக்கிட்ட இருந்தாலும் அக்கௌண்ட்ல வாங்கி கொடு, வாங்கி கொடுத்து நீ அக்கௌண்ட்ல போடு, அப்பதான் உடனே பில் போடணும், நானு போட்டு நான் உனக்கு ஆட்டோவில் ஏத்தி அனுப்புறேன், ஆட்டோக்காரன் நம்பரையும் கொடுக்குறேன், ஆட்டோக்காரரும் நம்பர் கொடுத்து இந்த மாரி ஆட்டோவில் போட்டு எண்ணெயை ஏத்தியாச்சுங்க, நீங்க காசை போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க உடனே சொன்னதுக்கு ஆட்டோவில் எதுவும் ஏத்தல, அப்படியே அவரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. உடனே என்னப்பா நான் காசு போட சொன்னேன், வேற நம்பரை கொடுத்து போ- காசு போட சொன்னேன் போட்டேன், என்னன்னு கேட்டாக்கா, இல்லைங்க இது நான் வேற நம்பரு, அவர் வந்து நான் ரோட்ல போயிட்டே இருந்தேன், எனக்கு இந்த காசை எடுத்து கு- போட்டு எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்து கொடுத்தேன். கடைசியில இதுக்கும் எனக்கும் ஒண்ணும் தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. என்னப்பா இந்த மாதிரி இருந்தா அப்படியே எல்லார் நம்பரும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ஃபோனை வந்து எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடுத்தாங்க. எண்ணெய் இருக்கு ஒரு பாய் ஒரு பொட்டி இரநூறுவா, நான் மிலிட்டரியில் வேலை செய்கிறேன், க்ளோஸ் பண்ண போகிறேன், பதினாறு பொட்டி மட்டும் தான் என்கிட்ட இருக்கு, பதினாறாயிரத்தி நானூறுரூவா அனுப்பிச்சி விடு, ஆட்டோ இருக்கு நானூறுரூவாயும் இங்கேயும் அனுப்பிச்சி விட்டுங்க, சீக்கிரம் அனுப்பிச்சி விடு, நாளைக்கு பா லேட் பண்ணாதீங்க, வேற ஒருத்தவங்க எடுத்து போயிடுவாங்க, க்ளோஸ் பண்ண போகிறோம் நாங்கள். அவர் வந்து மிலிட்டரி ஒன்று கொடுத்து அனுப்புறோம் கையில், அது நீ வாங்கி கைசியமாக வச்சுக்க, இந்த பணத்தை மட்டும் உடனே அனுப்பிச்சுக்க, ஜிபேல அனுப்புவாங்க, நீ அவங்க மூலியமா அவங்க மோகம் மூலியமா நம்பர் மூலியமா அனுப்பிச்சி விட்டுருங்க, உடனே எண்ணெய் வந்துடும். எங்க எண்ணெய் வந்துன்னா ஓட்டியை தாண்டி ஓட்டை சாட்டி ஓட்டி தாண்டி.